கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவில் சிக்கி ஏராளமான பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். பலர் உறவுகளையும் உடைமைகளையும் இழந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். முகாம்களில் தங்கியுள்ளவர்களுக்கு தேவையான உணவு, உடைகளை அனைத்து பகுதிகளிலிருந்தும் சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் வயநாட்டில் மீட்புப் பணியில் 2000த்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டு வருகின்றனர். மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு தேவையான இயந்திர உபகரணங்களை நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் வழங்கினார். இதில் கேஸ் கட்டர், ஸ்டீல் கட்டர், உடல்களை தூக்கிச் செல்லும் ஸ்ட்ரெச்சர், காங்கிரீட் கட்டர் என பல்வேறு வகையான இயந்திரங்களை வருவாய்த்துறையினர் மூலம் அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து வயநாடு மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் அனுப்பி வருகின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
பக்கத்து மாநிலம் வயநாட்டில், கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட துன்ப செய்தி நாம் எல்லாம் தெரியும். இந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் இந்திய நாடே ரொம்பவும் கவலைக்குரியானது. மரணம் எவ்வளவு ஏற்பட்டிருக்கிறது என்று இன்னும் உறுதி செய்யப்பட முடியாத நிலைமை இருக்கிறது என்று அந்த மாநிலத்தில் இருப்பவர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 5 கோடி ரூபாய் நிதி வழங்கியதோடு மூத்த IAS அதிகாரிகளை 2 பேரை கேரள மாநிலத்துக்கு அனுப்பி தமிழகத்தின் சார்பில் என்னென்ன உதவிகள் தேவை என்பதை அறிந்து அங்கிருந்தே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஒரு வாரமாக, 4 நாளாக. இப்போ நம்ம மாவட்டத்திலிருந்து அங்கு பணியாற்றுகிற அந்த சகோதரர்களுக்கு மாவட்ட திமுகவின் சார்பில் இந்த பொருள்களெல்லாம் அந்த பணி செய்கிற தொழிலாளர்கள் சிறப்புக்குரிய அந்த மகத்தான வீரர்களுக்கு இது பயன்படட்டும் என்று நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மூலமாக எங்கள் கோட்டாட்சியர்களிடத்தில் வழங்கியிருக்கிறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக்
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.